ඊළඟට අපේ ජනාධිපතිතුමා මෙතෙන්ට සම්බන්ධ වුණා තමුන්නාන්සලා වෙනුවෙන් ඉතාමත්ම ආදරෙන් සාදරයෙන් අපේ ජනාධිපතිතුමා අපි මේ
டித்வா சூறாவளியினால் முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு நட்டஈடு வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போது ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். குருநாகல் மாவட்டத்தின் ரிதிகம, மாவத்தகம, மல்லவப்பிட்டிய, இப்பாகமுவ மற்றும் கணேவத்த ஆகிய பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு நட்டஈடு வழங்கும் செயற்பாடு ரிதிகம தொடங்கஸ்லந்த இளைஞர் படையணி மத்திய நிலையத்தில் இடம்பெற்றது. அனர்த்தங்களினால் வீடுகளை இழந்தவர்களுக்கு மீள குறித்த இடங்களில் வீடுகளை நிர்மாணிக்கக்கூடிய நிலைமை தொடர்பில் சான்று கிடைக்கப்பெற்ற குடும்பங்களுக்காக குறித்த நட்டஈடு தொகை முதல் கட்டத்தின் கீழ் வழங்கப்படுகின்றது. பேர் அனர்த்தத்தின் பின்னர் நாடும் நாட்டு மக்களையும் துரிதமாக வழமைக்கு கொண்டுவருவதற்கு முடியாதென ஒரு சிலர் தெரிவித்த கருத்துக்கள் தற்போது மாற்றமடைந்து சகல வீதிகளும் போக்குவரத்துக்காக மக்கள் பாவனைக்காக திறந்துவிடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டார். தொடர்பாடல், மின்சாரம், நீர் விநியோகம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் வழமைக்கு கொண்டுவரும் வேலைத்திட்டம் துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
අපි දන්නවා අපේ ජනතාව තුළ යම් ප්‍රමාණයකට අපේ රාජ්‍ය
எமக்கு தெரியும், எமது அரச பொறிமுறை தொடர்பில் மக்களுக்கு காணப்படுவது நல்ல கருத்து அல்ல, விமர்சன ரீதியிலான கருத்தே உள்ளது. எனினும் டித்வா சூறாவளியின் போது எமது அரச அதிகாரிகள் எவ்வளவு சிறப்பாக செயற்பட்டார்கள், நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் எவ்வாறு செயற்பட்டார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். எம்மை அதிகாரத்திற்கு கொண்டு வரும் போது எமது மக்களுக்குள்ள தேவைகள் என்ன என்பது குறித்து எமக்கு தெரியும். ஊழல் மோசடியற்ற நிர்வாகம் எமது நாட்டுக்கு தேவை. சட்ட இறையாண்மை ஒழுங்குகளை பேணும் நாடு தேவை. சட்டத்தின் முன் சகலரும் சமம் என்ற நாடு காணப்பட வேண்டும். போதைப்பொருள் உள்ளிட்ட பேரழிவிலிருந்து எமது இளைஞர் சமூகத்தையும் இந்நாட்டு மக்களையும் பாதுகாக்க வேண்டும் என்ற தேவை எம்மிடம் காணப்பட்டது. சகலருக்கும் தமது வாழ்வியலுக்கு தேவையான வருமான வரியை திரட்டுவதற்கு பொருளாதார இயலுமையை ஏற்படுத்துவதற்கு நாம் திட்டமிட்டுள்ளோம். பாரிய எதிர்பார்ப்புகளிடையே எங்களது அரசாங்கம் உருவானது. பொருளாதாரத்தை கட்டியெழுப்பாமல் நாட்டில் மக்களை ஸ்திரத்தன்மைக்கு கொண்டு வர முடியாது. எங்களுக்கு 2025ஆம் ஆண்டில் சிறந்த பெறுபேறுகள் உள்ளன. எதிர்பார்க்கப்பட்ட வருமானத்தை விட தாண்டிய வருமானம் திரைசேரிக்கு பெற்றுக்கொள்ள முடிந்துள்ளது. அவை நாடு என்ற ரீதியில் வெற்றி. அதேபோன்று எமது நாட்டில் வரவு செலவு திட்ட துண்டு விழும் தொகை 1977ஆம் ஆண்டின் பின்னர் குறைந்த பெறுமதி 2025ஆம் ஆண்டில் பதிவாகியுள்ளது. புள்ளி விவர தரவுகளில் நாம் எமது பொருளாதார ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தியுள்ளோம். எனினும் நீண்ட தூரம் நாம் பயணிக்க உள்ளது. தரவுகளில் மாத்திரம் அது காணப்பட்டு பயனில்லை. அது வெற்றி கிராமங்களை நோக்கி வழிந்தோட வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் இவ்வாறான பேரனர்த்தம் ஏற்பட்டது. தயாரித்த வரவு செலவு அறிக்கையை முழுமையாக மாற்றி இந்த அனர்த்தத்திற்கும் முழு பணத்தையும் வழங்க வேண்டும். நாம் அவ்வாறு செய்யவில்லை. 2026ஆம் ஆண்டுக்கு வீதிகளை அமைக்க சுயதொழிலுக்காக வீடுகளை அமைப்பதற்கு ஒதுக்கிய ஒரு சதத்தையும் நாம் கைவைக்கப் போவதில்லை. அவை அவ்வாறு 2026ஆம் ஆண்டுக்கு செலவிடப்படும். 2026ஆம் ஆண்டில் 31,000 வீடுகளை நிர்மாணிக்க திட்டமிட்டுள்ளோம். கிராமத்தில் வீடு ஒன்றை நிர்மாணிக்க முடியாத வறுமையில் உள்ளவர்களுக்கு 10 லட்சம் ரூபாயை வழங்கி கிராமத்தில் உள்ளவர்களின் உதவியுடன் 10,000 வீடுகளை நிர்மாணிக்க நாம் திட்டமிட்டுள்ளோம்.
மலையகத்தில் உள்ள tamil மக்களுக்காக வீடுகளை அமைக்க நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொண்டுள்ளோம். 2009ஆம் ஆண்டு யுத்தம் நிறைவடைந்தது. இன்றும் இங்கு வீடு இல்லாமல் மக்கள் வாழ்கின்றார்கள். அவர்களிலும் 2500 பேருக்கு 20 லட்சம் ரூபாய் வீதம் வழங்க நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொண்டுள்ளோம். அதற்கு மத்தியில் தான் இந்த பேரனர்த்தம் ஏற்பட்டது. இதனால் 6000 வீடுகள் முழுமையாக அழிவடைந்துள்ளன. அழிவடைந்த வீடுகளுடன் பாதுகாப்பற்ற இடங்களில் வாழும் மக்கள் உள்ள வீடுகள் என எடுத்துக்கொண்டால் 20,000 வீடுகள் நிர்மாணிக்கப்பட வேண்டியுள்ளது. நாம் இந்த அனர்த்தத்திற்காக 50,000 கோடி ரூபாவை ஒதுக்கியுள்ளோம் இந்த வருடத்தில் செலவிடுவதற்கு. இந்த பொருளாதாரத்தையும் மக்களையும் பாதுகாப்பது எமது அரசாங்கத்தின் பொறுப்பு. நாம் அதனை செய்யாவிட்டால் யாரும் அதனை செய்ய மாட்டார்கள்.
අපි ආණ්ඩුවේ වගකීම. අපි ඒක කරන්නේ නැත්නම් කවදාවත් කවුරුත් ඒක කරන්නේ නැහැ.
அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீடுகளை நிர்மாணிப்பதற்காக இங்குருவத்த விமலஜோதி தேரர் மற்றும் ரிதிகம டிபி அபேரத்ன குடும்பத்தினர் ஜனாதிபதியிடம் காணி மற்றும் நிதி உதவிகளை வழங்கினர். அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள், பிரதேசவாசிகள் உள்ளிட்ட பலர் அதன்போது இணைந்திருந்தனர்.
ඊළඟට අප යොමු වෙනවා පොල්පිටිගම ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාශයේ ආපදා ලත් ජනතාව වෙනුවෙන් චෙක්පත් ගැනීමට. මුලින්ම බක්මීව වසමේ SPSRM Nilantha මහත්මයා.
බලන් ආවා කියන එක පහුණා ඔයාලට. එතන ඉන්නේ තාමනේ. ඔව් එතන.